இப்படி செய்தார்கள், ரீல்ஸ் போட்டா லைக் வரும், ஷேர் வரும், கமெண்ட் வரும் என்பதாக நினைத்துக் கொண்டு அதற்கு ஆசைப்பட்டு போய் விழக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. ட்ரெயினுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோ எடுக்கிறான், வேகமாக ட்ரெயின் வந்து மண்டையில் அடிச்சு ஆளை சாவடிக்கிறது பார்க்கிறோம். தண்டவாளத்திலே படுத்து ட்ரெயின் மேலே போகிறது, இவன் நடுவுக்குள்ள படுக்கிறான், இதை ஒரு வீடியோவாக போட்டு இது எல்லாம் சாகசம், இது எல்லாம் அறிவுத்தனமான செயல், இது எல்லாம் வீரத்திற்கு அடையாளம் என்பதாக நினைத்துக் கொண்டு இந்த இளைஞர்கள் என்ன செய்றாங்க, வீடியோ எடுக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். என்ன காரணம்? இந்த செல்போனை வாங்கி கொடுத்துட்டோம், அதுல சோசியல் மீடியா இருக்கிறது, வாட்ஸ்அப் இருக்கு, ஃபேஸ்புக் இருக்கு, இன்ஸ்டாகிராம் இருக்கு, யூடியூப் இருக்கு, இதுல எல்லாம் இப்படித்தானே காட்டுறான், நானும் அப்படி செய்கிறேன் என்பதாக போய் அதில் விழுந்து தங்களுடைய வாழ்க்கையை தொலைக்கக்கூடியவர்களாக இன்றைக்கு இளைஞர்கள் மாறி இருக்கிறார்கள். இதற்கு முஸ்லிம் பெண்கள் என்ன செய்யல, விதிவிலக்கு இல்லை என்பதை பார்க்கிறோம். இன்னொரு பக்கம் என்ன, இன்னைக்கு முஸ்லிம் சமுதாயத்திலே தந்தை வெளிநாட்டிலே இருக்கிறார், ஓரளவு அல்லாஹ்வுடைய அருளால் சம்பாதிக்கிறார். இன்னைக்கு இங்கே அம்மாவுடைய செல்லமாக குழந்தை வளர்கிறான், ஆண்மகன் வளர்கிறான், கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. அவன் 18 வயதை அடைவதற்கு முன்னாலே 2 சக்கர வாகனங்கள் வாங்கி கொடுக்குறாங்க. 1 லட்ச ரூபா, 1.5 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபாய்க்கு இன்னைக்கு பைக்குகளை வாங்கி கொடுத்து என்ன செய்றாங்க, அவர்களுக்கு கொடுக்கிறார்கள். அரசாங்கம் சொல்லுகிறது, 18 வயதிற்கு கீழே உள்ளவர்கள் 2 சக்கர வாகனம் ஓட்டினால் அவருடைய பெற்றோர்களை பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவோம், 25,000 ரூபாய் அபராதம் போட்டுருவோம், 2 வருட சிறை தண்டனை இருக்கு யாருக்கு, அத்தா அம்மாவுக்கு என்பதாக அரசாங்கங்கள் கடுமையான சட்டங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இதை கண்டும் காணாதவர்களாக என் பிள்ளைக்கு செய்யாம நான் யாருக்கு செய்ய போறேன் என்பதாக 2 சக்கர வாகனங்களை, பைக்குகளை வாங்கி கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு காரணமாக பெற்றோர்கள் இருக்கிறார். என்ன செய்யறான், ஒரு வயது வந்தால்தான் அந்த பக்குவம் வரும். இந்த 15 வயசுல, 16 வயசுல, 10வது படிக்கிறவன், 11வது படிக்கிறவன், இவனுக்கு என்ன பக்குவம் இருக்கும்? அவரிடத்துல என் ஃப்ரெண்டு வாங்கி இருக்கிறான், அதனால் எனக்கு வாங்கி கொடு கேட்கக்கூடிய நேரத்தில் வாங்கி கொடுக்கிறார்கள். அதன் மூலமாக என்ன வேகத்தில் போகணும், ஒரு வளைவிலே எப்படி செல்ல வேண்டும், ஒரு கூட்டத்திற்கு மத்தியிலே எப்படி செல்ல வேண்டும், எதிரே வாகனம் வந்தால் எப்படி வைக்க ஓட்டணும், எதுவுமே தெரியல, வேகமாக முறுக்கிவிட்டு போய் மோதுகிறான். இவனுக்கும் என்ன செய்து அடிபடுகிறது, கை போகிறது, கால் போகிறது, எதிர்த்த மாதிரி வர்றவனுக்கும் அவனும் விபத்திலே சிக்கிக் கொள்கிறான். இப்படியான பிரச்சனைகளை எல்லாம் என்ன செய்யறாங்க, சரியான வயது வராத அந்த குழந்தைகளுக்கு இவர்கள் வாங்கி கொடுக்கிற கூடிய அந்த 2 சக்கர வாகனம் பைக் என்பது மிகப்பெரிய சமூக பிரச்சனையாக மாறி இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். தினசரி செய்தித்தாளை பாருங்க, இளைஞர்கள் விபத்திலே மாட்டிக்கொண்டார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரியாக நாம காசு இருக்கிறது என்னுடைய குழந்தைக்கு செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் நாம செய்யக்கூடிய பல்வேறு விஷயங்கள், அது பைக்காக இருக்கலாம், செல்போனாக இருக்கலாம், இன்ன பிற நட்பாக இருக்கலாம், இது எல்லாம் அவர்களுடைய வாழ்க்கையை திசை மாறி கொண்டு செல்லக்கூடிய விஷயமாக இருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும்.